வணக்கம் நண்பர்களே, இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் நம்ம என்ன பாடம் பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோரோசனை தாய்த்து என்று சொல்லக்கூடிய காமதேனு வசிய தாயத்தை எப்படி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். கோரோசனை தாயத்து அல்லது வந்து பார்த்திங்கன்னா காமதேனு தாயத்துன்னு சொல்லுவோம். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையானது இது போல் ஒரு தாயத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இது போல் தாயத்தை கொண்டு இந்த கோரோசனை தாயத்து எப்படி நம்ம தயாரிக்கிறது, அதனுடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோரோசனை தாயத்து அல்லது காமதேனு தாயத்து, இந்த தாயத்தை பொறுத்தளவு முழுக்க முழுக்க எதற்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளங்களை வந்து பார்த்திங்கன்னா பெருக்கக்கூடியது, காசு பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடியது, குபேரன், மகாலட்சுமி அது போன்ற சகலவிதமான தெய்வங்களையும் தேவதைகளையும் அடக்கக்கூடியதாம் கோ. கோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு. அந்த பசுவினுடைய உடலில் வந்து பார்த்திங்கன்னா சகல விதமான தெய்வங்களும் தேவதைகளும் தெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அடங்கியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த பசுவினுடைய பித்தப்பையில் இருந்து எடுக்கக்கூடிய ஒரு மெழுகு போன்ற ஒரு பொருள் தான் கோரோசனம்னு சொல்லுவோம். இந்த கோரோசனத்தை கொண்டு தான் இந்த தாயத்தை வந்து செய்ய போகிறோம். நம்மளுடைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ விதமான கஷ்டத்தில், பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த கோரோசன தாயத்தை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் செய்து போடுங்க. நிச்சயமாக நாம் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அப்படியே படிப்படி படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே அந்த மாற்றம் தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள தகவல். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவை நம்ம வெளியிடுறோம். இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதற்கு தேவையானது கோரோசனம். கோரோசனம் தான் இப்போ ஒரிஜினல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கோரோசனம். இது பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோரோசனத்தை பொறுத்தளவு ஒரிஜினல் கோரோசனம். இந்த கோரோசனத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா வயதோதியம் அடைஞ்சோ அல்லது இடையிலேயோ வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடும். பார்த்திங்கன்னா தானாக இறக்கணும். அந்த பசுவினுடைய பித்தப்பையிலேருந்து எடுக்கக்கூடிய, அதாவது பார்த்திங்கன்னா பசுமாட்டினுடைய பித்தப்பையில் வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு போல் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக வந்து திரண்டிருக்கும். அந்த கொழுப்பு போல் கட்டி கட்டியாக திரண்டிருக்கக்கூடியதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் இருக்கக்கூடியதை எடுத்து அதனுடைய தோஷத்தை நீக்கி, சாபதோஷம் நீக்கி அதை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பாடம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வரும். சரிங்களா? இது போல் வந்து பசுமாடு வெட்டுறாங்க பார்த்தீங்களா, இப்படி வெட்டக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கக்கூடாது. தானாக இறந்த பசுவினுடைய பித்தப்பையிலிருந்து தான் இதை வந்து நம்ம எடுக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோராசனம், இதுதான் ஒரிஜினல் கோராசனம், பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாட்டில் வந்து இறந்து போன மாட்டிலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. அவங்க மாடு வளர்க்குறவங்களே எடுத்து கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரோசனத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கலர் இந்த கலரில் தான் இருக்கும். இன்றைக்கி கடையில் பார்த்திங்கன்னா கலர் கலராக கோரோசனம் விற்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. அதனுடைய இந்த கோரோசனத்தை நான் பயன்படுத்தக்கூடிய பட்சத்தில் நீங்கள் மை செய்ய பயன்படுத்தினாலும் சரி, மருந்து செய்ய பயன்படுத்தினாலும் சரி, எதுவுமே உங்களுக்கு பலன் கிடைக்காது. இதுபோல் உங்கள் பக்கத்தில் யாரேனும் அந்த ஆடு மாடு வளர்ப்பாங்கள்ல, அவங்ககிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையிலுமே அவங்க வீட்டில் இறந்துருக்கக்கூடிய பசுமாடு இருந்ததுன்னா அதனுடைய பித்தப்பையிலேருந்து இறந்ததை வந்து பார்த்திங்கன்னா நறுக்கி அதிலேருந்து எடுத்து கொடுப்பாங்க. அதை நம்ம சுத்தப்படுத்தி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த கோரோசனத்தை பொறுத்தளவு மருந்து செய்ய பயன்படுத்தலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மை செய்கிறதுக்கு, எல்லா விதமான மை செய்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரோசனை பயன்படுத்தலாம். இதனால் கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கோரோசனமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாடுங்கிறதுனால ஓரளவுக்கு இவ்வளோ கோரோசனம் இருக்குது. சின்ன சின்ன மாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவு கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதனால் இது போல் கோரோசனை கண்டிப்பாக நீங்கள் முடிந்தவரை எங்கேயாவது கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? கடைகளில் வாங்காதீங்க. கடையில் வாங்குறது ஒரிஜினல் கோரோசனமே கிடையாது. இது போல் கோரோசனம் எடுத்துங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோரோசனத்தை அழைத்து போடுறதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சங்கமுள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சங்கமூலின்னு சொல்லுவோம், சங்கமுள் சொல்லுவோம். இது ரொம்ப விசேஷமானது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த தரித்திரியங்களை வந்து பார்த்திங்கன்னா கட்டக்கூடியது, செல்வங்களை வந்து பார்த்திங்கன்னா ஓங்கி கொடுக்கக்கூடியது. அதுபோல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோளாறுகள், செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இது போல் கோளாறுகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து தடுக்கக்கூடியது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோரோசனை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கமுள், இது ரெண்டை கொண்டு தான் இந்த தாயத்தை நம்ம போட போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதற்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயத்தை எடுத்துக்கோங்க. இதுபோல் ஒரு தாயத்து வாங்கி வச்சுக்கோங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். இதற்கான முறைகள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய மாணவர்கள் பார்த்து தெரிஞ்சுக்க, நம்ம வீடியோலேயே இருக்குது. இந்த தாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோரோசனம் இது போல் வந்து மெழுகு மாடு தான் இருக்கும். இது போல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கோரோசனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இந்த கோரோசனமே அமௌண்ட் ஒரு அமௌண்ட் ஆகிடும், சரிங்களா? இந்த கோரோசனத்தை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போட்டுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சங்கமுள். இந்த மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து பார்த்திங்கன்னா சங்கமுள், இந்த பார்த்திங்கன்னா ரெண்டு சங்கமுள்ளை வந்து உள்ளே வச்சிட்றோம். அவ்வளோதான். எந்திரம்லாம் இதற்கு வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிய முறை தான். ஆனால் இதனுடைய பலன்கள் வந்து நிறைய இருக்குது. சகலவிதமான செல்வங்களையும் நமக்கு ஈட்டு கொடுக்கக்கூடியது. இப்போ தாயத்து போட்டுட்டோம். இப்போ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா உரி ஏற்றணும். இப்போ உரி ஏற்றக்கூடிய முறையை பொறுத்தளவு நம்ம சுவடியில் பார்ப்போம். பொதுவாக வந்து உரி ஏற்றக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் ஒரு அருங்கோணம் போட்டுக்கோங்க. அதில் வந்து நடுவில் வந்து ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை எழுதிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரத்தை பற்ற வச்சு வச்சுக்கோங்க. கற்பூரத்தை பற்ற வச்சுக்கிட்டு இடமிருந்து வலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தாயத்தை வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் அணையாமல் வந்து பார்த்திங்கன்னா 108 முறை வந்து பார்த்திங்கன்னா உரு போட்டு சுற்றணும். இப்போ இதற்கான மந்திரத்தை பார்த்திங்கன்னா காமதேனு தாயத்து மந்திரம், காமதேனுக்கு வசிய மந்திரம் தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காமதேனுக்கான தாயத்துக்கான மந்திரம்.
ஓம் நாத பெருந்தெய்வம், ஓம் நாத பெருந்தெய்வம் நர்முடி கணசித்தன் கோடானு கோடானு கடுந்தவசி குழுமி கோ இருக்க வம் வம கம் கம காமதேனு சகலாதி பெருஞ்செல்வம் சாற்றுவாய் எம் வசமே வசி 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 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை பொறுத்தளவு மறுபடியும் சொல்லுவோம். ஓம் நாத பெருந்தெய்வம் நர்முடி கணசித்தன் கோடானு கடுந்தவசி குழுமி கோயிருக்க வம் வம கம்கம காமதேனு சகலாதி பெருஞ்செல்வம் சாற்றுவாய் எம் வசமே வசி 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 வசின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை நம்மளுடைய மாணவர்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை 108 முறை உரு போடுங்க. 108 முறை உரு போட்டு நம்மளுடைய அன்பர்கள் யாரேனும் காசு பணம் சார்ந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை தொழில்துறை சார்ந்து எனக்கு நல்லா இருக்கணும், காசு பண செல்வங்கள் வரணும் அப்படின்னு வந்தாங்கன்னா இந்த தாயத்தை போட்டு கொடுங்க. இந்த தாயத்தை அவரவர் கழுத்துலேயோ அல்லது இடுப்புலையோ பயன்படுத்த சொல்லுங்கள். அல்லது வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறை செய்யக்கூடியவங்க தன்னுடைய கல்லாவிலேயோ அல்லது பீரோலையோ வச்சுக்க சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது. எப்பேற்பட்ட தரித்திரியம் இருந்தாலும் அவர்களுக்கு அப்படியே மாறிக்கும். இந்த தாயத்தை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எந்த செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வங்களை வந்து பல மடங்காக இரட்டிப்பாக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளது. நம்மளுடைய அன்பர்கள் தொழில்துறை சார்ந்து யார் வந்தாலும் இந்த தாயத்தை ரெடி பண்ணி கொடுங்க. கோராசனம் மட்டும் எங்கிட்ட உங்களுக்கு ஒரிஜினல் கோராசனம் வாங்கி வச்சுட்டு பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம வைக்கக்கூடிய பொருள் கோராசனம் தான் ரொம்ப முக்கியமானது. நல்லது, நன்றி.